பாஜக பிள்ளை பிடிப்பவர்கள் போல அலைவதாக admk எம்எல்ஏ அம்மன் arjunan கண்டனம் தெரிவித்துள்ளார். கோவை அண்ணா சிலை பகுதியில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகமான இதய தெய்வ மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அம்மன் arjunan, சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் பாஜகவிலிருந்து இரண்டு எம்எல்ஏக்கள் அதிமுகவில் சேர உள்ளதாக தெரிவித்தார். பாஜகவினர் பிள்ளை பிடிப்பவர்கள் போல அலைவதாகவும் அவர் விமர்சனம் செய்தார். மேலும் இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் தனித்து நின்ற சரித்திரம் இல்லை என தெரிவித்த அவர், அதிமுக மட்டும்தான் ஜெயலலிதா தலைமையில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தனித்து நின்று வெற்றி பெற்றதாகவும், பாஜகவின் உண்மையான பி டீம் திமுக தான் என்றும் அவர் தெரிவித்தார்.
எங்க மடியில கனம் இல்லை, நாங்க பயப்பட தேவையில்லை. நீங்க புள்ள பிடிக்கிற மாதிரி அலையிறீங்க, புள்ள கிடைக்கல. இப்ப என்னடா நேற்று என்ன பிரஸ் மீட்டை கேன்சல் பண்ணேன். இதுதான் நான் இப்போ ஒரு செய்தியை சொல்றேன், போடுங்க. பாரதிய ஜனதா வந்து இரண்டு எம்எல்ஏ எங்க எடப்பாடி அண்ணன் தலைமையில இப்ப சேர போறாங்க ரெண்டு பதினஞ்சுக்கு. நீங்க வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. இன்றைய தினம் பாரதிய ஜனதா எம்எல்ஏ ரெண்டு பேரு எங்களுடைய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையில இன்னைக்கு ரெண்டே கால் மணிக்கு ரெண்டு எம்எல்ஏ இணைகிறாங்க. நீங்க இது நான் சிரிப்புக்கு சொல்ல உண்மை. அது கொங்கு பெல்ட்லயும் இருக்கலாம், தென் மாவட்டத்திலையும் இருக்கலாம். ஆனால் இரண்டு எம்எல்ஏ வர்றாங்க சார். இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் தனித்து நின்ன சரித்திரம் இல்லை. அண்ணா திமுக ஒருத்தர் தான் அம்மா தலைமையில ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க தனித்து நின்று முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றோம். அப்படிப்பட்ட கட்சியில இத்தனை நாள் குதிரை ஏறி நீங்க நாங்க சுமந்தது அதுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா? இந்த முறையோட நீங்க பாரதிய ஜனதாவா இருந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, இவங்க எங்களை பி டீம் பி டீம்னா உண்மையான பி டீம் பாஜகவுடைய பி டீம் திராவிட முன்னேற்ற கழகம் தான்.